ஆடு மேயுது, அருமையா மேயுது. வறண்ட சூழலில், வறண்ட சூழலில் காஞ்ச பிள்ளை மேயுது, எங்க ஆடு மேயுது. அக்கா மாயா அரபு நாடு போனாரு, அதுவும் பிடிக்கலைன்னு செம்மறி ஆடு மேய்க்க வந்துட்டாரு. எங்க அக்கா மாயன் அரபு நாடு போனாரு, அதுவும் பிடிக்கலைன்னு செம்மறி ஆடு மேய்க்க வந்துட்டாரு. எங்க தொழிலையா இது யாரு முடியாதுயா, எங்க தொழிலையா இது யாராலும் முடியாதையா. ஐயா கோனாரு, நீங்க இதை நல்லா பாருங்க ஐயா. எங்க நாடோடி வாழ்க்கையில நாங்க வாழி இன்னலையும் கேளுங்க ஐயா. வானம் பார்த்தா தானையா, வானம் பார்த்தா தானதையா எங்க வாழ்க்கை செழிக்கும் ஐயா. வானம் பார்த்தா தாயா எங்க வாழ்க்கை செழிக்கும் ஐயா. கொஞ்சம் மழையும் கொஞ்சம் பெய்யணும் ஐயா. அப்ப எங்க பொழப்பு நல்லா இருக்கும் ஐயா. நாங்களும் தான் நல்லா வாழுவோம் ஐயா. குடும்பம் செழிக்கும் ஐயா, எங்க குலதொழிலும் செழிக்கும் ஐயா. ஆடு மேயுதையா, இங்க பாருங்க ஐயா, அழகான பிள்ளை தானையா. வறண்ட சூழலில இந்த பட்ட பிள்ளை மேயுதையா.